யாழில் ஒரே பிரசவத்தில் பிறந்துள்ள 5 குழந்தைகள். உகந்தைமலை முருகனாலய சூழலில் முளைத்துள்ள புத்தர் சிலை உருவாக்கிய புதிய குழப்பம். முகாமையாளரின் மனிதாபிமானமற்ற செயல், ஆனையிறவு உப்பளத்தில் தொடரும் போராட்டம். உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய பேரவை யாருக்கு ஆதரவு? வடக்கு கிழக்கில் ஆட்சி அமைக்க ஆதரவு, சங்கு கூட்டணியினர் சத்தியம். வீதிக்கிறங்கிய சம்பூர் மகாவித்தியாலய மாணவர்களின் பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் தாயொருவர் 5 குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்தார். இந்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. அத்துடன் குழந்தைகள் தற்பொழுது விசேட பராமரிப்பு பகுதியில் வைத்து பராமரிக்கப்படுகிறார்கள். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த தம்பதிக்கு ஒரே சூலில் 5 குழந்தைகள் பிறந்துள்ளன. 3 ஆண் குழந்தைகளும் 2 பெண் குழந்தைகளும் தாயார் பிரசவித்துள்ளார். இந்நிலையில் தாயும் 5 குழந்தைகளும் ஆரோக்கியமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களுடன் காணப்படும் பூர்வீகங்களை அழித்தலுடன் தொடரும் ஆக்கிரமிப்புகள் யாவும் நிறுத்தப்பட வேண்டும் என மனித உரிமை செயற்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகருமான தாமோதரம் பிரதீபன் தெரிவித்தார். அம்பாறை உகந்த மலையிலுள்ள ஆலயம் அதனோடு இணைந்த கடற்கரையில் உள்ள மலையில் வைக்கப்பட்ட புத்தர் தொடர்பில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் அவர் தன்னுடைய அறிக்கையில் தெரிவிக்கையில், தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களோடு காணப்படும் பூர்வீகங்களை அழித்தலுடன் ஆக்கிரமித்தலும் அண்மை காலமாக தொடர்கிறது. உகந்தை முருகனாலய வளாகத்தில் புராதன தமிழர் வாழ்வியல் ஆதாரங்களை சிதைப்பதும் அதை அழிப்பதும் ஆக்கிரமிப்பதும் எனும் அடிப்படையில் நிறுவப்பட்டுள்ள இந்த புத்தர் சிலையானது உகந்தை முருகனாலய முன்வாயிலின் முன்பாக செல்லும் போது கடற்கரையின் இடதுபுறமாக காணப்படும் மலையில் கடற்படை முகாம் முன்பாக உள்ள மலையில் கடற்படையின் தொடர்பு கோபுரம் முன்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இது உகந்தை முருகனாலய புராதன வரலாறு கொண்ட புண்ணிய பூமி. இங்கு இவ்வாறு இவர்கள் புத்தர் சிலை நிறுவலாம் என்ற கேள்வியோடு உகந்தை மலையில் 25 அடி முருகன் சிலை நிறுவும் பணியை தடுத்த வன இலாகாவினரும் அரசும் ஏன் இதை தடுக்கவில்லை என்ற கேள்விக்கு பதில் தர வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த சிலை விவகாரமும் எமது ஒற்றுமையின்மை, இனம், மதம் என்ற எண்ணமும் பற்றும் அற்றவர்களால் அங்கு ஏற்பட்ட நிர்வாகமின்மை இடைவெளியில் ஏற்பட்ட நிலைதான் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சிலை உடனடியாக அகற்றப்படுவதோடு இந்த அரசு எமது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனையிறவு உப்பளத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் தொடர்ந்து 14வது நாளாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உப்பளத்துக்கு முன்னால் கொட்டகை அமைத்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உப்பளத்தின் முகாமையாளர் தங்களை தரங்குறைவாக பேசுவதாகவும் மனிதராக கூட பார்ப்பதில்லை என்றும் தங்களின் கோரிக்கைக்கு இதுவரை செவிசாய்க்கவில்லை என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். மேலும் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இந்த போராட்டம் தொடர்ந்து வருவதாக போராட்டக்காரர்கள் மனவருத்தத்தோடு குறிப்பிட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் கூடிய ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் ஆதரவு வழங்குவோம் என தமிழ் தேசிய பேரவை தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை தமிழ் தேசிய பேரவை இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது நிலையில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமனான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு வழங்கும். பிரதி முதல்வர் மற்றும் உபதவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் தமிழ் தேசிய பேரவை ஆதரவு வழங்கும். நேற்று பிற்பகல் யாழ் கச்சேரிக்கு அருகாமையில் உள்ள YMCA மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவைத் தலைவர்கள் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பேரிலும் அதன் சைக்கிள் சின்னத்திலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற மேலதிக ஆசனங்கள் மூலம் கட்சியால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி கொள்கை அடிப்படையில் ஒருமனதாக மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் மக்களின் வெளிப்பாடு, சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை அமைப்பதில் மக்களின் தற்போதைய எதிர்பார்ப்பு என்பவற்றை கருத்தில் கொண்டு பேரவை இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இத்தீர்மானத்துக்கு அமைய முடிவுகள் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் அறிவிக்கப்பட்டன. மாநகர சபைகள் உட்பட தமிழர் தாயத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடந்து முடிந்த தேர்தலில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமனான ஆசனங்களை பெற்ற சபைகளில் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெரிவில் ஆதரவு வழங்குவதோடு அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவை போட்டியிட மாட்டாது. அதேபோன்று தமிழ் தேசிய பேரவை அதிகூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும். அதன்போது மக்கள் தெரிவில் வழங்கப்பட்ட ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் தமிழ் தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்கும். எந்த ஒரு நிலையிலும் சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகளுக்கு அவற்றுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் இவ்வாறான பதவிக்கு தெரிவுகளுக்கு ஆதரவு வழங்கப்பட மாட்டாது. இவற்றின் மூலம் உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் வைத்திருப்பதோடு எதிர்காலத்தில் எவ்வித இடையூறுகளுமின்றி மக்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்ய முடியும் என பேரவை எதிர்பார்ப்பதோடு இதன் மூலம் கட்சிகளுக்கிடையே புரிந்துணர்வை வளர்க்க முடியும் என்றும் தமிழ் தேசிய பேரவை நம்புவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழ் அரசு கட்சி ஆகியன பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அந்த கட்சிகள் ஆட்சி அமைக்க ஆதரவு வழங்குவோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். வவுனியாவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் இடம்பெற்றது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள சபைகள் தொடர்பில் ஆராய்ந்தோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என உறுதியான நிலைப்பாடு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் 106 ஆசனங்களை வடக்கு கிழக்கு பகுதிகளில் பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏனைய தமிழ் கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதென்றும் பல்வேறு சபைகளில் ஏனைய தமிழ் கட்சிகளான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அந்த கட்சிகள் ஆட்சி அமைக்க ஆதரவு வழங்குவதாகவும் தீர்மானித்துள்ளோம். வடக்கு கிழக்கில் அதிக ஆசனங்களை கொண்டுள்ள தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்பன ஆட்சி அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
சம்பூர் மகா வித்தியாலயத்தில் நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி பெற்றோர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பூர் மகா வித்தியாலயத்தில் 526 பாடசாலை மாணவர்கள் உள்ளனர். அத்துடன் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் 4 ஆசிரியர்கள் 20 பேரும் உள்ளனர். இந்நிலையில் கணிதம், ஆங்கிலம், விஞ்ஞானம் உள்ளிட்ட 6 முக்கிய பாடங்களுக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை காணப்படும் நிலையில் இதனை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அது தவிர இந்த சந்தர்ப்பத்தில் ஆர்ப்பாட்ட இடத்துக்கு மூதூர் வலய கல்வி அலுவலகத்தின் பிரதிக்கல்வி பணிப்பாளர் தேவதாஸ் ஜெயந்தன் வருகை தந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு கலந்துரையாடினார். இதன்போது ஆசிரியர் பற்றாக்குறைக்கு முடியுமான ஏற்பாடுகளை செய்து தருவதாக தெரிவித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றமை குறிப்பிடத்தக்கது.